அப்பா அப்பா சொல்லிட்டா.
பாப்பாக்கோசரமே வந்து இந்த ரோஸ் வாங்கி நாங்கள் வச்சுருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து 4 நாளாக வீடியோ போடாத இருக்கோம். அது ஏன் வந்து உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு வந்து என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து செடிங்க நிறைய கொஞ்சம் இருக்குது. ஆடு மாடு எல்லாம் வந்து கடிச்சு போட்டுருது அந்த செடியை. பாப்பா பிறந்த நாளுக்கு வச்சு மாங்காய் செடியே பாருங்க, ஆடு வந்து கடிச்சிச்சு. இந்த செடி ஆடு கடிச்சிட்டு இப்போதான் வந்து மாடு வந்து கடிச்சிச்சு.
ஆடு இல்லை, மாடு.
மாடு வந்து கடிச்சிட்டு இப்போதான் வந்து நல்லா துளுத்துட்டு வந்திருக்கு. அதனால வந்து எங்ககிட்ட காசு இல்லாத பட்சத்துக்கு வந்து நாங்கள் வந்து இந்த கல்லுங்கெல்லாம் எடுத்து செவுரு எழுப்பியிருக்கோம். வாங்க நீங்களே பாருங்க. இந்த கல்லுங்க தான் எடுத்துட்டு போய் வந்து நாங்கள் வந்து அங்கே செவுரு கட்டிட்டு இருக்கோம். குடு ராகி தம்பி எவ்வளோ கஷ்டப்படுறான். அப்புறம் எல்லாம் வந்து மாமாவுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. மாமாவுக்கு உடம்பு நல்லா இருக்கு. இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டாங்க, வந்து படுத்துட்டு இருக்காங்க. அம்மா தான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. பாப்பாவும் அம்மா தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
அப்பா சொல்லு.
அப்பா சொல்லு.
அப்பா அப்பா சொல்லு. அப்பா. சரி நீ சொல்லு. அப்பா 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 சொல்லிட்டா. ஐயோ ஸ்ரீவாணி இன்னொரு வாட்டி சொல்லு. ஸ்ரீவாணி ஸ்ரீவாணி ஒரே வாட்டி.
ஐயோ அது வேணாம், அது வேணாம். இருமா இருமா, கட் பண்ணு.
ஆ அம்மா அடிக்குது இல்ல இல்ல.
ஆ குடு குடு குடு.
ஸ்ரீவாணி ஒரே வாட்டி சொல்லு. அப்பா.
இரு இரு, அங்கே போ, அங்கே போ, அப்பாண்ட போ, அப்பாண்ட போ.
ஸ்ரீவாணி அப்பா அப்பா.
அங்கே போ. அதான் அங்கே அப்பாண்ட போ, அப்பாண்ட போ. கட்
சரி
ஸ்ரீவாணிமா இங்க போ.
பண்ணு, அங்கே போயிட்டு பிறகு சொல்லு.
ஸ்ரீவாணிமா அப்பா
அப்பா
தாத்தா.
தாத்தா. சரி நீ சொல்லு, நீ சொல்லு. அப்பா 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 சொல்லிட்டா. என் தங்க பொண்ணு. அம்மா நீ அம்மா அப்பா பொண்ணு தானே? நானா நீ அப்பா பொண்ணு தானே? இங்க பாரு, இங்க பாரு. என்ன லல்லி ரொம்ப கஷ்டமா இருக்கா?
செடி வாங்கிட்டீங்க, அதை நோண்டி வைக்கணும்ல. எனக்கு செடிங்க வைக்கணும்லாம் ஆசை இல்லை, உங்களுக்கு அந்த ஆசை இருக்கு. அதனால
உனக்கு ஆசை இல்லையா?
எனக்கு செடிங்கன்னா வந்து சென்னையில
யாரால வாங்கினேன் தெரியுமா? அதோ பாருங்க.
யாரால வாங்கினலாம் இல்லைப்பா.
ஆ
இப்போ நான் வந்து சென்னையில இருந்தேன். எந்த ஒரு பொருள்னாலும் ஈஸியாக சென்னையில் கிடச்சிடும். அதனால வந்து எனக்கு அதோட இன்ட்ரெஸ்டே இல்லை. அதோட அது தெரியாது, எதுனாலும் கிடச்சிடும், அதெல்லாம் தெரியாது.
ம்.
இப்போ இங்கே வந்து நீங்கள் இந்த செடி வைக்கணும் அந்த செடி, உங்களுக்கு செடிங்க வைக்கிறதுக்கு ரொம்ப ஆசை, இன்ட்ரெஸ்ட் அதிகம்.
<laughs>
சரி, உங்கள் ஆசையை ஏன் நான் கெடுக்கணும்?
சரி சரி, ஓகே. இப்போ என்ன என்ன செடி வைக்க போறாங்க?
அதான்ப்பா ஸ்டார் ஃப்ரூட் வாங்கி வந்து வாங்கி கொடுத்துருக்கீங்கல்ல, அந்த ஸ்டார் ஃப்ரூட்டை வைக்க இந்த ஸ்டார் வந்து பள்ளம் நோண்டின்னு.
<laughs> ஓகே, அதை வைக்க போறியா? ஆ. <laughs> அங்க ஸ்ரீவாணி பார்த்துட்டு இருக்கா. ஸ்ரீவாணிமா ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். எங்க ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஆ, எல்லாருக்கும் ஹாயா. ஏய் லலிதா, பழஞ்செடி வைக்கணும்னே இது. இப்போ நீ அந்த பழம் சாப்பிடுவியா? நீ அந்த பழம்?
பழம் வந்து எல்லாரும் பிறந்தாப்பா சாப்பிடுவாங்க.
ஐயே.
இப்போ எருவு போடணுமா?
ஆ போடு.
எருவு போட்டு
எருவும் மண்ணும் கலந்து இது பண்ணிக்கோ.
என்னப்பா போடணும்?
போடு, இன்னும் கொஞ்சம் கூட போடு. ஆ அவ்வளோதான். மண்ணு போட்டுரு இப்போ.
இந்த மண்ணேவா?
ஆ அதான், அந்த மண்ணே தான். கலந்து விட்டுரு போட்டு, அதோட அதோட கலந்துரு. லலிதா தான் இந்த ஃபுல்லாக செடி நடணும். இன்னும் வேற எலுமிச்சம் செடி இருக்கு, கொய்யா செடி இருக்கு.
இது வைக்கணுமாப்பா?
ஆ வச்சிருப்பா.
எப்படி
ஆ புடாலாம் போடாத, அப்படியே வை.
இப்போ மண்ணு போடணுமா எருவு போடணுமா?
<laughs>
மண்ணு போடணுமா எருவு போடணுமா?
போடு அது. இந்த செம்மண்ணு போட்டுரு. இதோப்பா இந்த செம்மண்ணுப்பா, பிரித்து வச்சுக்கல அந்த செம்மண். ஏன்னா ஆல்ரெடி ஒரு செடி வேஸ்ட்டாக போகுதுல, அந்த செம்மண்ணு போட்டுரு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து ஸ்டார் ஃப்ரூட் வந்து செடி நட்டாச்சு. அப்புறம் வந்து ரோஸ் நடுறேன். இது வந்து என்ன ரோஸ்ன்னு ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், பன்னீர் ரோஸு. இது கூட வந்து இதே நடலான்னு எனக்கு வந்து ரொம்ப ஆசை. பொழுதே போயிடுச்சு, இதுக்கு மேலே தான் போயிட்டு குளிக்கணும். பாப்பாக்கோசரமே வந்து இந்த ரோஸ் வாங்கி நாங்கள் வச்சுருக்கோம். வைக்கிறோம், வரோம்னு நம்புகிறோம், வரோம்.
இன்னும் சர்ப்ரைஸ் வேற இருக்குதுல்ல லலிதா.
அப்படியே வச்சுட்டோமாப்பா?
ஆ அப்படியே தான் வைக்கணும், போடக்கூடாது.
அப்படியே போடக்கூடாதா?
ஆஹா.
ரோஸ் செடி வச்சாச்சு, மணல் போடுறோம்.
ஆ.
ஸ்டார் ஃப்ரூட்டும் நட்டாச்சு, ரோஸ் செடியும் நட்டாச்சு. இப்போ இதுலேருந்து வந்து ஒரு 2 ரோஸ் எடுத்துகிட்டு போய் நான் வந்து சாமிக்கு வைக்கலான்னு இருக்கேன். அப்புறமா வந்து குளிக்கலாம்.